ஆண்கள் பெண்கள் அணி ஒன்றா சேர்ந்துட்டோன்னு 50வது நாளுக்கு மேலே நல்லா சூடு பிடிச்சிடுச்சு பிக் பாஸ்ஸு. இதில் ஒரு காதல் வேறு சேர்ந்துட்டுருக்குது தன்ஷிகாக்கும் விஷாலுக்கும். இதில் ஃப்ரெண்ட்ஷிப்புன்ட்டு அன்ஷிதா சேர்ந்துட்டுருக்கா. இது எப்படி முடியுதுன்றது பார்க்கலாம். இது ஃபேக்கா அல்லது பிக் பாஸுடைய டேர்மான்னு தெரியல. ஆனால் இதோட இந்த பொம்மை விளையாட்டுன்ட்டு ஒன்று வச்சிட்ருக்காங்க. சரியாக இருக்குதுங்க. அது ரொம்ப புதுசாக இருக்குது, புதுசாக இருக்குது. அதில் ஒவ்வொருத்தராக கொண்டு போய் பொம்மை வைக்கிறது. இப்போ ஒவ்வொருத்தராக வெளியில் போயிட்டே இருக்கிறாங்க. இதில் சரியான சண்டையும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்றா வெளியில் போகிறது நல்லா இருக்குது. இன்னும் ஒரு 6 பேர் இருக்கிறாங்க. இதில் யார் இப்போ வெற்றி பெற்றாங்களோ அவங்க நாமினேஷனில் இருந்து இந்த வாரம் வெளியில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிகிட்ருக்கிறாரு. அவங்களுக்கு இன்னைக்கு இந்த இதில் இப்போ பார்க்கும்போது பிக் பாஸில்.